Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஸ்டாலின் அவர்களை சுடலைன்னு சொல்கிறதையும் வெறுக்கிறேன். விஜய் அவர்களை அனில் குஞ்சுன்னு சொல்கிறது, அனில்னு சொல்கிறதையும் நான் வெறுக்கிறேன். மரியாதைக்குரிய பிரதமர் மோடின்னு தான் சொல்லுவேன். ஹரிஹர ராஜா சர்மான்னு முழு பேர் சொல்லுவேன். அவங்க அப்பா கூட கூப்பிட்டுருக்க மாட்டார். அப்படின்னா அவரை நேசிக்கிறேன்னு அர்த்தமா? நான் ஏன் சார் அவரை நேசிக்கிறேன்? எனக்கு என்ன தலையெழுத்தா? நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட் பாருங்களேன், ஒரு 10 வரும். எப்பா இதை போய் எதுக்குப்பா வேலையத்து போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கம்மா. வேலையத்து பார்த்தது நீ தான், எங்களுக்கு வேலை பேசுறது,
எங்களுக்கு வேலை பேசுறது, எங்களுக்கு மக்கள்கிட்ட பேசுறது. எங்களுக்கு
உன்னை யாரா இதை பார்க்க சொன்னா? அமீருன்னு தெரியுதுல, உன்னை யாரும் பார்க்க சொன்னா? பார்த்து முடிச்சுட்டு அரை மணி நேரம் வேஸ்ட்டுமா. உன்னை யாரும் அரை மணி நேரம் 5 நிமிஷம் தேடி போய். எம்ஜிஆர் வெளியே வரும்போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். வைகோ அவர்கள் திமுகலேருந்து வெளியே வரும்போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். ஜெயலலிதா அவர்கள் அதிமுகலேருந்து பிரியும் போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. விஜயகாந்த் அவர்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. தாக்கத்தை ஏற்படுத்தாமல் எப்படி இருப்பாங்க? நீங்கள் இங்கே ஜெயிச்சு நிற்கிறவங்கள பூரா பார்த்தீங்கன்னாக்கும் அவங்கக்கிட்ட ஒரு பொட்டன்ஷியல் இருக்கும், ஒரு தன்மை இருக்கும், ஒரு தகுதி இருக்கும். அவங்க எப்படி பேசியிருக்காங்கன்னு. நிலைத்து நிற்பார்களா என்பது தான் நம்மளுடைய கேள்வி. நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் எப்போ 5 வருஷம் 21 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் அதை மாற்றா மாற்றான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
ம் ம் ம்
2014லேருந்து ஒன்றியத்தில் ஒரு அரசு இருக்குது, அதுக்கு மாற்றுன்னு யாருமே பேசவே மாட்டேன்றீங்க. ஏன்?
நிறைய பயோபிக் இப்போ கூட பைசன் எடுத்துக்கிட்டா கூட சில பேருடைய இதுதான் இருந்திருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா? ஒருத்தரோட பயோபிக் எடுக்கணும், அவரை பற்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கா யாருக்கா?
பழனி பாபா அவர்களுடைய பயோபிக் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது.
பழனி பாபா அவர்கள்.
ஆமாம், அவர் ஒரு முக்கியமான ஒரு அரசியல்வாதி. அவர்.
சார், மக்களில் ஒருவனா இப்போ இருக்கக்கூடிய அரசியல் களம், முன்னொரு காலங்களில் அரசியல் அப்படின்னும் போது டீசெண்டான சில வார்த்தைகள் நிறையா இருந்துச்சுன்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறமா ஒருத்தர் அரசியலுக்கு வராரு அப்படின்னா அவரை தற்குறி அப்படின்னு சொல்றது, விமர்சனங்கள் ரொம்ப பர்சனலாக எடுத்துகிட்டு போகிறது, இவங்களே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறது, ஐடி விங்குன்னு சொல்கிறாங்க, டீமுன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நான் வெறுக்கிறேன் சார், நான் வெறுக்கிறேன்.
இருக்கிறீங்க.
ஸ்டாலின் அவர்களை சுடலைன்னு சொல்கிறதையும் வெறுக்கிறேன். விஜய் அவர்களை அனில் குஞ்சுன்னு சொல்கிறது, அனில்னு சொல்கிறதையும் நான் வெறுக்கிறேன். ஸ்டாலின் அவர்களை தத்தின்னு சொல்லுவது, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சின்ன தத்தின்னு சொல்லுவது, நாம் தமிழர் கட்சியை நாம் தமிழர் கட்சின்னு சொல்கிறது, விஜய் ரசிகர்களை அனில் குஞ்சுன்னு சொல்கிறது, இதையெல்லாம் நான் வெறுக்கிறேன். ஒருவருடைய கருத்தை உங்களால், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கருத்தியலாக மோத முடியாதவன் அவதூறை கையில் எடுப்பான். நீ கருத்தியலாக தான் மோதணும். அவர் என்ன கருத்து சொல்கிறார், உன்கிட்ட என்ன கருத்து இருக்குது, கருத்தியலாக தான் மோதணும். நீ ஒருவனை கிண்டல் கேலி செய்வதால் அவன் வீழ்ந்து விட மாட்டான். எம்ஜிஆரை மலையாளின்னு சொன்னதுனால எம்ஜிஆர் ஒதுக்கப்படலை.
எம்ஜிஆர் ஆண்டுட்டு தான் போனார். ஜெயலலிதாவுக்கும் இது போல விமர்சனம் இருந்தது. நீங்கள் சொன்னதுனால அவங்க தோத்துறலை. அவங்க மரணிக்கும் போது இரும்பு பெண்மணின்ற பெயரை வாங்கிட்டு தான் போனாங்க.
வாங்கிட்டு தான் போனாங்க.
அது மாதிரி தான் நான் பார்க்குறேன். நான் இதை சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க பேசுகிறாங்க அப்படின்றது அவருடைய அறியாமையும் அவருடைய இயலாமையும் நான் நினைக்கிறேன். இப்போ என்னுடைய இப்போ இந்த நேர்காணல் இருக்குல்ல, இந்த நேர்காணல் வந்த உடனே அதுக்கு ஒரு விங் இருக்குது. அமீருடைய இன்டர்வியூவா அதை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. வந்த உடனே தலைப்பை பார்த்துட்டு அமீர் இருக்கு, இன்னார் இருக்காரா, டபக்குன்னு ஒரு 10 கமெண்ட்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட்டு பாருங்களேன், ஒரு 10 வரும். ஏன்னா அவர்களெல்லாம் பெய்டடு. எப்பா இதை போய் எதுக்குப்பா வேலையத்து போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கம்மா. வேலையத்து பார்த்தது நீ தான்,
எங்களுக்கு வேலை பேசுறது, எங்களுக்கு மக்கள்கிட்ட பேசணும்.
எங்களுக்கு வேலை பேசுறது.
எங்களுக்கு
உன்னை யாரா இதை பார்க்க சொன்னா? அமீருன்னு தெரியுதுல, உன்னை யாரும் பார்க்க சொன்னா? பார்த்து முடிச்சுட்டு அரை மணி நேரம் வேஸ்ட்டுமா. உன்னை யாரும் அரை மணி நேரம் 5 நிமிஷம் தேடி போய் உன்னை யாரும் அரை மணி நேரம் பார்க்க சொன்னா? நான் பார்ப்பேனா அப்படி? இப்போ வந்து
அரை மணி நேரம் பார்க்கணும்ல சார், பாராட்டணும் சார். அதை
இப்போ ஹரிஹர ராஜா சர்மா ஒரு இன்டர்வியூ கொடுக்காரு, நான் உட்காந்து பார்ப்பேனா? நான் எதுக்கு வெட்டியாக அதை பார்க்கணும், அதுக்கு கீழே உட்காந்து கமெண்ட் எழுதணும்? பேச போகிறது பொய்ன்னு தெரியும், இது எதுக்கு இது பேசுனது பூரா பொய்ன்னு தெரியும். நான் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இல்லை காழ்ப்புணர்ச்சியோடு யாரையாவது பேசுவார், என்னது டிரவிடியன் ஸ்டாக் அப்படிம்பாரு. இப்போ டிரவிடியன் ஸ்டாக்னா நீங்கள் சங்கி ஸ்டாக், அவ்வளோதானே. ரெண்டு இது இந்த ஸ்டாக்னா நீங்கள் ஒரு ஸ்டாக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதனால் நான் அவங்களெல்லாம் பார்க்கவே மாட்டேன். எனக்கு ஆச்சரியம், என்னுடைய நேர்காணலில் பார்த்துட்டு நிறைய கமெண்ட் போவேன், எல்லா இப்போ இன்டர்வியூ பார்க்குறான் அவன் அப்படின்றதுல ஏதோ ஒரு வகையில் எனக்கு ரசிகன் ஆகிட்டான்னு நான் உணர்றேன். நான் அவனை
அது என்ஜாய் பண்ணிக்கிறோம் மணிக்கூட.
அப்போது இவர்கள் அது அப்போ அது காரணம் இயலாமை. அவனால் பொதுவெளியில் வந்து பேச முடியலை. அவன்கிட்ட ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது அல்லது ஒரு சமூக வலைதள பக்கம் இருக்குது, அதை வச்சுக்கிட்டு அவன் கருத்து சொல்கிறான். கருத்து சொல்லி இவன் இன்னாரு, இவன் அது இதுன்னு இப்படின்னு பேசுகிறான். அவங்கள நம்ம நெக்லெக்ட் பண்ணிடணும். டீ கடையில் பேசி களைவதை போல அவர்கள். ஆனால் அரசியல் தளத்தில் இருக்க மேடைகளில் இருக்கிறவங்க பேசக்கூடாது. அதை நான் விரும்பலை.
ம் ம் ம்
சில தலைவர்கள் சமீபத்தில் வந்து தற்குறின்னு சொல்லுவதும் அனில் குஞ்சுன்னு மேடையில் பேசுனதே நான் பார்த்தேன். நான் பத்திரிகையாளர் சந்தி அதெல்லாம் வந்து கண்ணிய குறைவாக பார்க்குறேன் நான்.
ஓகே
அறிவு முதிர்ச்சி இல்லாமே தான் காட்டுது. நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அவரை பார்த்து பொறாமப்படுறீங்கன்றது மட்டும் தெரியுது. அப்படி தான் நான் உணர்றேன்.
ஓகே.
அதனால் உங்ககிட்ட வார்த்தை இல்லை. அதனால் அவதூற கையில் எடுக்கிறீங்க, கேலி செய்கிறீங்க, கிண்டல் செய்கிறீங்க.
ஆ, விமர்சனங்களுக்கு பதிலாக
சுடலைன்னு சொன்னதுனால ஸ்டாலின் அவர்கள் நமக்கு முதல்வர் இல்லைன்னு ஆயிருமா?
அப்படி ஏதாவது ஆயிருமா? அது ஒன்று நம்ம புண்ணை நம்ம லேசாக சொரிஞ்சு சுகத்தை அனுபவிப்பது போல தான் அது. அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் அதெல்லாம் அவசியமற்றது. நான் ஒரு நாள் கூட என்னுடைய நேர்காணல் பாருங்கள், மரியாதைக்குரிய பிரதமர் மோடின்னு தான் சொல்லுவேன். அப்படின்னா அவரை நேசிக்கிறேன்னு அர்த்தமா? நான் ஏன் சார் அவரை நேசிக்கிறேன்? எனக்கு என்ன தலையெழுத்தா? ஹரிஹர ராஜா சர்மான்னு முழு பேர் சொல்லுவேன். அவரை அவங்க அப்பா கூட கூப்பிட்டுருக்க மாட்டார். மரியாதைக்குரிய அர்ஜுன் சம்பத்துன்னு சொல்லுவேன் நான். நான் சொல்லுவதால் அவர்கள் எல்லாம் என் நேசத்துக்குரியவர்களா? அப்படி கிடையாது. பெயரை சொல்லுவது அது ஒரு கண்ணியம். பொது வெளியில் பேசும்போது, தனியாக பேசும்போது பேசுங்க, அவ்வளோதான். அது அவங்க பேசலாம், அவங்க நடந்துக்கிறாங்கிறக்கா நம்மளும் நடந்துக்கிறோன்ற அவசியம் கிடையாது. அதனால் இந்த அரசியல் தளத்தில் பொது வெளியில் பட்டப்பெயர்கள் சொல்லுவது, தரக்குறைவாக பேசுவதை நான் ஏற்கலை, விரும்பலை, ரசிக்கலை.
ஓகே சார், நிறைவா தமிழ்நாட்டுக்கு புதிய சக்தி அரசியல்ல பிறந்திருக்கா, பிறக்குமா, இல்லை இதை தாண்டி வாய்ப்பு இருக்கா?
எல்லா காலகட்டத்திலையும் பிறந்திருக்கு. எல்லா காலகட்டத்திலையும் தமிழ்நாட்டில் புதிய அரசியல் சக்தி பிறந்திருக்கு. உங்கள் கேள்விக்கான விடையை தி டிபேட்டில் ஒரு 35 நிமிஷம் பேச்சாக இப்போ தான் பேசிட்டு வந்திருக்கேன் நான். தமிழ்நாட்டு அரசியல்னால் என்ன, அது எங்கே இருக்குது, எங்கேருந்து தொடங்குச்சு, அரசியல் என்பது யாருக்கானது, நம்ம தலைவர்களை எப்படி பார்க்கணும், எப்படி தேர்ந்தெடுக்கணும். புதிய சக்திகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், வரணும், வராமலும் இருக்கக்கூடாது. ஆனால் எந்த நோக்கத்தோடு வருது, யார் யாரோட நிற்கிறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதுதான் நமக்கு அவசியமானது. யாரே வரக்கூடாதுன்னு சொல்வதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. வருபவர்கள் நம்மவர்களால் மட்டும்தான் நம்ம பார்க்கணும். நமக்கானவர்களா, நம்மோடு நின்றவர்களா, நம்மோடு இறுதி வரை நிற்பார்களா, அப்படி தான் பார்க்கணும். அதனால் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போது 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே இருந்த இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின், இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு சீமான், இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு துரை வைகோ, இன்னும் வேற யார் இருக்கா இளம் தலைமுறையில், அண்ணாமலை அவர்கள்,
தேமுதிக விஜயகாந்துக்கு அப்புறம் இப்போ அவருடைய மகன்கள்
விஜயகாந்த் அவருடைய பையன், எல்லாமே 10 வருஷத்துக்கு முன்னாடி புதுசு தான், புதுதாக வந்தவங்க தான். இப்போ 10 ஆண்டுகளில் சீமான்லாம் நெருக்கமாயிட்டார், உதயநிதி ஸ்டாலின் வந்து டெப்டி சிஎம் ஆகிட்டார், நெருக்கமாயிட்டார். அப்போ இன்றைக்கி வர்றவங்க நாளைக்கு பழக்கப்பட்டவங்களாயிடுவாங்க. புதியவர்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
அது இருக்க தான் செய்யும்.
அதனால் அதை எப்படி நீங்கள் தடுப்பீங்க? நீங்கள்
ஓகே, ஆனால் மாற்றம் நிகழுமான்றதான் பிரச்சனை அரசியல்ல.
எது மாற்றம், எதுக்கு மாற்றம், எதிலிருந்து எது மாற்றம்?
ஆட்சி வாட் இல்லை சார், ஏதாவது அவங்க வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுவாங்களா?
தாக்கத்தை எல்லாரும் ஏற்படுத்துவாங்க சார். தாக்கம் ஏற்படுத்தாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. டி ராஜேந்தர் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார் திமுகவில். எம்ஜிஆர் வெளியே வரும்போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார் திமுகவிலேருந்து பிரியும் போது. வைகோ அவர்கள் திமுகவிலேருந்து வெளியே வரும்போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவிலேருந்து பிரியும் போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. விஜயகாந்த் அவர்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. தாக்கத்தை ஏற்படுத்தாமல் எப்படி இருப்பாங்க? நிலைத்து நிற்பார்களா என்பது தான் நம்மளுடைய கேள்வி.
ஓகே,
தாக்கத்தை எல்லாரும் ஏற்படுத்த முடியும். கமலஹாசன் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லும்போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். போர் வரும்போது பார்த்துக்கலான்னு சொன்னார்.
கமல்ஹாசன் வீதிகளில் இறங்கி ஒரு 5% வாக்குகளை வாங்கினார். அப்போ எல்லாருமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. நிலைத்து நிற்பாங்களா அப்படின்றதான் கேள்வி. அந்த நிலைத்து நிற்பதற்கான அணுகுமுறை அவங்கக்கிட்ட இருக்கா? அதுக்கான கருத்தியல் இருக்கா? அதுக்கான பக்குவம் இருக்கா? அதற்கான செயல் திட்டங்கள் இருக்கா? அதுக்கு அவங்க தகுதியானவர்களா என்பதை தேர்தல் காலங்கள் தான் முடிவு செய்யும். தேர்தல் காலங்களில் மக்களோடு அவங்க எவ்வளோ நெருக்கமாக இருக்காங்க, ஒரு தேர்தலின் முடிவுகளை அவங்க எப்படி எதிர்கொள்கிறாங்க. நீங்கள் இங்கே ஜெயிச்சு நிற்கிறவங்கள பூரா பார்த்தீங்கன்னாக்கும் அவங்கக்கிட்ட ஒரு பொட்டன்ஷியல் இருக்கும், ஒரு தன்மை இருக்கும், ஒரு தகுதி இருக்கும். அவங்க எப்படி பேசியிருக்காங்கன்னு, வெற்றியில் என்ன பேசியிருக்காங்க, தோல்வியில் என்ன பேசியிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தோக்கும் போதெல்லாம் கலைஞர் அவர்கள் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவார், வெல்லும் போதும் சொல்லுவார், ரெண்டும் அதுதான்.
வெல்லும் போது சொல்லுவார்.
அப்போ அதை எடுத்துக்கணும்ல. அப்போ யார் எப்படி அதை செயல்படுறாங்கன்னு பார்க்கணும். எல்லா தலைவர்களும் ஒரே மாதிரி செயல்படணுன்ற அவசியமும் கிடையாது. கலைஞரை போல, எம்ஜிஆரை போல, ஸ்டாலினை போல ஜெயலலிதா அவர்கள் செயல்படலை. அவங்க எதிர்க்கட்சியாக இருக்கும்போது சட்டசபைக்கே வராமல் இருந்திருக்காங்க. 4 ஆண்டுகள் வெளியே வராமலே இருந்திருக்காங்க. அவர் சார்ந்து எந்த போராட்டம் நடத்தினதில்லை, அவருடைய கட்சிக்காரங்க நடத்தியிருக்காங்க. 4 வருடங்கள் கழித்து ஒரு மாபெரும் மாநாடுகளை போட்டுட்டு ஆட்சி கட்டிலுக்கு வந்திருக்காங்க. அப்போது ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு அணுகுமுறை இருக்குது. சரியா தப்பான்ற விவாதம் வேற. அந்த விவாதத்தை மக்கள் மன்றத்தில் நம்ம வைக்கலாம், அவங்களுடைய செயல் சரியா இல்லையான்னு. ஆனால் ஒருவரை போலவே ஒருத்தர் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அதனால் புதுசாக வர்றவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் நமக்கு என்ன இருக்காங்க மாற்று கருத்து. ஸோ மாற்றம் வேணும்னு மக்கள் விரும்புனாங்கன்னா மாற்றத்தை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. மாற்றம் வேணாம், இதுவே இருக்கிறதே போதும்னு நினச்சாங்கன்னா அப்புறம் ரெண்டாவது மாற்றத்துக்கு எது காரணம் அப்படின்றத நம்ம சொல்லணும். யாரை மாற்றாக தேர்ந்தெடுக்க போகிறோம்னு சொல்லணும். நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் எப்போ 5 வருஷம் 21 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் அதை மாற்றா மாற்றான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
ம் ம் ம்
2014லேருந்து ஒன்றியத்தில் ஒரு அரசு இருக்குது, அதுக்கு மாற்றுன்னு யாருமே பேசவே மாட்டேன்றீங்க. ஏன் யாருமே அந்த மாற்றத்தை பற்றி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற யாருமே பேச மாட்டேன்றாங்களே, அதுக்கான காரணம் என்ன சார்? அந்த மாற்றத்தை யாருமே விரும்பலையா?
விரும்பாமலாம் இல்லை சார்.
அப்புறம் ஏன் அந்த மாற்றத்தை பற்றி பேசவே மாட்டேன்றீங்க? அப்போ அந்த இடத்துக்கு வரும்போது மட்டும் இல்லை இல்லை அவர் அங்கே எதிர்க்க ஆளே இல்லைன்றீங்க, இங்கே வந்தால் மாற்றம்ன்றீங்க. இந்த மாற்றம்னு தமிழ்நாட்டில் உட்காந்து பேசுகிற வாய் பூரா வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் வேற பேசுவோம். அப்போ அங்கே மாற்றம் வேணாமா? அங்கே மட்டும் 3 முறையாக ஒருத்தர் தொடர்ந்து இருப்பாரா? அதனால் அதிபர் ஆட்சி முறையா? இல்லை இல்லை, தேர்தல் மூலம் தானே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்புறம் இங்கேயும் அப்படித்தானே மாற்றம் வேணும்னா வாக்குகள் மூலமாக மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. அப்போ எங்கே மாற்றம் வேணும்னு சொல்லும்போது தான் அதுக்குள்ளே அரசியல் இருக்குது. அதை கவனிக்கணும்ல நம்ம.
சார், அரசியலை கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கீங்க. எத்தனையோ தலைவர்கள் நம்ம தமிழக அரசியலை கடந்து போயிருக்காங்க. இப்போ பயோபிக் காலமாகவே இருக்குது. நிறைய பயோபிக். இப்போ கூட பைசன் எடுத்துக்கிட்டா கூட சில பேருடைய இதுதான் இருந்திருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா? ஒருத்தரோட பயோபிக் எடுக்கணும், அவரை பற்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கா யாருக்கா?
முதல்லலாம் இல்லை சார்.
இப்போ பழனி பாபா அவர்களுடைய பயோபிக் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது.
பழனி பாபா அவர்கள்.
ஆமாம், அவர் ஒரு முக்கியமான ஒரு அரசியல்வாதி. அவரை பல பேருக்கு இங்கே தெரியாது. அவர் சொந்த சமூகத்தாலே கைவிடப்பட்டவர். ரொம்ப முக்கியமானது. அவர் ஒரு படித்த அறிஞர், அவர் படித்தவர். அப்புறம் தன்னம்பிக்கையினுடைய உச்சம் அவர். இறை நம்பிக்கையிலையும் ரொம்ப உச்சம். எல்லா சமூகத்தோடைய பழகுறதுக்கான முன்மாதிரி அவர். ஒரு போராளி.
ம்.
ரொம்ப முக்கியமானது போராளின்றதான். ஒரு பல வழக்குகளை பார்த்தவர், பல முறை சிறை சென்றவர். எம்ஜிஆர் அவர்களை நம்ம உச்சி முகர்ந்து பாராட்டி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது மேடை போட்டு அவன் இவன் ஒருமையில் பேசுகிறவர். அப்போ அதெல்லாம் ஒரு தகுதியான்னா நான் அப்படி சொல்ல வரலை, அது தகுதி கிடையாது, அது நல்ல பண்பும் கிடையாது. ஆனால் அவர் மனசுக்குள்ளே ஒன்று இருக்குது, அதனால தான் அப்படி சொல்கிறார். வீட்டுக்கு நான் ரெண்டு துணி எடுத்துகிட்டே வந்துடுவேன், ஏன்னா இங்கே அரெஸ்ட் பண்ணி இப்படி போயிட்டானா நான் வீட்டுக்கு போயெல்லாம் எடுக்க வேண்டியது இல்லைன்னு. ஸோ அந்த சிந்தனையெல்லாம் பார்க்குறேன் நான்.
ம் ம் ம்.
அப்போது இது போல் ஒருத்தரை அவருடைய சமூகத்தின் மீது அவருக்கு இருந்த அக்கறையை நான் பார்க்குறேன். அவரை நீங்கள் ஒரு இஸ்லாமிய வட்டத்துக்குள்ளே நீங்கள் அடைச்சிட முடியாது, அடைக்கக்கூடாது.
எல்லாத்துக்காகவும் பேசக்கூடிய
எல்லாத்துக்காகவும் பேசுகிறவர். அதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். யார் பெரியாரையும் அம்பேத்கரையும் உங்கள்கிட்ட இருந்து அகற்ற நினைக்கிறாங்களோ அவர்கள் ரொம்ப ஆபத்தானவர்கள்ன்ற கருத்தை சொன்னவர். அப்போது அவருடைய சிந்தனையை நான் பார்க்குறேன், அவருடைய அறிவை நான் பார்க்குறேன். அவர் ஒரு இறை நம்பிக்கையாளர், பெரியார் கடவுள் மறுப்பாளர். அப்போ இந்த நெருக்கம் எப்படி வந்தது? தேவர் பெருமகனாரை வந்து உச்சி முகர்ந்து பாராட்டுறார் அப்படின்னா அப்போ அவர் சாதிய தலைவராக இல்லாமல் இருந்திருக்காருன்றது உணர முடியுது.
தெரியுது.
இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கான பில்லராக இருந்தவர். இப்போ அவருக்கு நிறைய முகங்கள் இருக்குது சார், அவருடைய அரசியல் பங்களிப்பு நிறைய இருக்குது. ஆனால் வெகுஜன மக்களுக்கு அவரை யாரையுமே தெரியாமலே போயிடுச்சு. ஏன்னா அவர் சொந்த சமூகத்தால் அடையாளம் காட்டப்படாமல் மறைக்கப்பட்டவர். ஏன்னா இந்த சமூகத்திலிருந்து அன்றைக்கு இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து அவரை இவர் வந்து ஒரு கலகக்காரராக, இவர் இருந்தால் நமக்கு வந்து செட்பேக் ஆயிரும் அப்படின்னு அவரை பின்னுக்கே வச்சுட்டாங்கன்றது ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக சார், மனசுக்கு நிறைவான ஒரு இன்டர்வியூவாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு உங்ககிட்ட நான் என்னெல்லாம் கேட்கணும்னு ஆசைப்பட்டனோ மொத்தமாக எல்லாத்தையும் கேட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.